வாழ்க்கையில வெற்றியடைந்த நபர்கள் பின்பற்றக்கூடிய ஏழு விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மறக்காம இந்த விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் பயன்படுத்த ஆரம்பிங்க. Signs of genius level intelligence. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஜீனியஸ் லெவல் இன்டெலிஜென்ஸோட ஏழு அடையாளங்களை இந்த வீடியோல ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. நம்பர் ஒன்று, த அப்சர்வர். நிறைய பேர் எப்பவும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எல்லாரும் நம்ம கிட்ட பேசணும், நாமளும் அவங்க கூட கான்வர்சேஷன் டெவலப் பண்ணணும், ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா நீங்க ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனா இருந்தீங்க அப்படின்னா பேசுறதை விட உங்களை சுத்தி நடக்கிறதையும் உங்க கூட பேசுறவங்களையும் நல்லாவே அப்சர்வ் பண்ணுவீங்க. ஒரு ஆவரேஜ் பர்சனை விட அதிகமா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவீங்க. அதனால ஒருத்தர் உங்க கூட பேசிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன பேசணும் அப்படின்னு யோசிச்சு உங்களோட கவனத்தை வேற பக்கம் சிதற விடாம முதல்ல அவங்க பேசுறத கேட்கறதுல கவனமா இருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க நினைச்சதை பேசுவீங்க. ஒருத்தர் பேசும்போது குறுக்க இன்டர்ஃபியர் பண்ணவே மாட்டீங்க. பொதுவா நீங்க உங்களை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தெளிவா அப்சர்வ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட இன்டெலிஜென்ட் லெவல் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகுது. உங்களோட சிந்தனைகள் தெளிவா மாறுது. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது மிகச்சரியான ஒன்னா மாறும். எப்பவுமே இந்த அறிவாளிகள் அதிகமா கேட்கிறவங்களாகவும் அப்சர்வ் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து number two, under control. Intelligent பர்சனுக்கு இது நேச்சராகவே வந்துடும். அதாவது நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும், எது நம்மளை பெருசா அஃபெக்ட் பண்ணினாலும் நம்மளோட கண்ட்ரோல்ல நம்ம இருக்கிறது. எல்லாருக்குமே எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அதுதான் ஒருத்தரை நிறைய நேரங்கள்ல பெரிய அளவுல அஃபெக்ட் பண்ணும். ஆனா ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனுக்கு அவங்களோட எமோஷன்ஸை எப்படி ரெகுலேட் பண்றது, எப்படி கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது அப்படின்ட்டு நல்லாவே தெரியும். அன்ஹெல்தி ஹேபிட்ஸ்ல இருந்து விலகி இருக்கிறதுக்கும் எந்த சூழ்நிலையிலையும் அவங்க அதை பழக்கப்படுத்திக்காம இருக்கிறதுக்குமான கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்ஃப் கண்ட்ரோல் அவங்களோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அவங்க வாழ்க்கை முழுக்க இன்ஸ்பிரேஷனல் ரொட்டீன்ஸ் அண்ட் ஹெல்த்தி ஹேபிட்ஸால நிரம்பி இருக்கும். அதுக்கு அவங்களோட செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வெற்றியாளராக அல்லது ஒரு ஜீனியஸா ஒரு அறிவாளியா மாறணும் அப்படின்னா உங்களை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃப்ரெண்டு வாமச்சா ட்ரிங்க்ஸ் அடிப்போம் அப்படின்னு சொன்னா அப்படின்னா அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு Habit அப்படின்னு நீங்க நினைச்சு அதை வந்து நீங்க உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்க ட்ரை பண்ணணும். அடுத்து number three, they are unique. உலகத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திறமைகள் இருக்கிறதே இல்ல. எல்லாரோட சூழ்நிலைகளும் வேற வேற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக இவங்கள மாதிரி இல்ல அவங்கள மாதிரி இல்ல அப்படின்ட்டு நினைச்சு நம்ம வருத்தப்படணும்? ஆனாலும் நம்ம நிறைய பேரு இது எல்லாமே நினைச்சுதான் யாரோ ஒருத்தரை பார்த்து அவங்கள மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செஞ்சா நாமளும் அவங்கள மாதிரியே ஆகலான்ட்டு நினைக்கிறோம். அப்படி நினைச்சு யாரோ ஒருத்தரை நம்ம அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். ஆனா இன்டெலிஜென்ட் பர்சன் எப்பவுமே இப்படி இருக்கவே மாட்டாங்க. அவங்க எப்பவுமே யுனிக்கான ஒரு நபரா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வருமோ அதை தான் செய்வாங்க. இன்னொருத்தரை பார்த்து பார்த்து எதையும் செய்யவே மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்களுக்குன்ட்டு தனியான அடையாளத்தை உருவாக்க ஆரம்பிப்பாங்க. இவங்கன்னா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கி எல்லாருக்கும் முன்னாடியும் தனியா தெரிவாங்க.
அவங்கள பார்த்து நம்ம எப்பவும் ஆச்சரியப்பட்டுட்டு இருப்போம். நாமளும் அவங்கள மாதிரி ஆகணும்ட்டு நினைச்சா அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணாம நமக்கான அடையாளத்தை நாம உருவாக்க நினைக்கணும். அதுதான் நம்மளையும் அப்படிப்பட்ட ஒரு நபரா மாத்தும். அடுத்து நம்பர் ஃபோர், பீயிங் அலோன். நம்ம தனியா இருக்கிறதுக்கு எப்பவுமே பழக்கப்படுத்திக்கணும். ஏன்னா எல்லாராலையும் எப்பவுமே நம்ம கூட இருக்கவே முடியாது. நம்ம வேலைகளை நாம தான் பார்க்கணும், நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழணும். இன்டெலிஜென்ட் பர்சனுக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். அதனால அவங்க தனியா இருக்கிறதுக்கு கவலைப்படவே மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் நம்மளை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் சொல்றதால அவங்க யார் கூடயும் மிங்கிலாக மாட்டாங்களான்ட்டு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா அப்படி எதுவுமே இல்லைங்க. அவங்க எல்லார் கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப்பும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே சமயம் யாரும் இல்லைனாலும் அவங்களால வாழ்க்கையில சர்வை பண்ண முடியும். அடுத்து நம்பர் ஃபைவ், பி ஃபோக்கஸ்டு. நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அதை மீறி நம்ம ஃபோக்கஸ்டா இருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா அப்படி நம்ம சரியான ஃபோக்கஸோட இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். ஸோ இன்டெலிஜென்ட் பர்சன் எப்பவும் ஃபோக்கஸ்டா இருக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. அதனால மட்டும்தான் அவங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியுது. என்ன தடைகள் வந்தாலும் அவங்க எப்பவும் அவங்களோட ஃபோக்கஸ்ல இருந்து விலகிறதே இல்லை. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுல அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அது அவங்களோட வெற்றிக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். அடுத்து number six, question everything. Intelligent பர்சனோட வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது பாட்டுக்கு நடந்துட்டு போகட்டும், அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு இருக்கவே மாட்டாங்க. அது ஏன் நடக்குது, எதனால நடக்குது, எப்படி நடக்குது, அது நடந்துச்சு அப்படின்னா என்ன விஷயம் நமக்கு வரும், இது மாதிரி பல கேள்விகளை அவங்களுக்குள்ள கேட்டு பார்ப்பாங்க. அப்படி நம்ம எல்லா விஷயத்தையும் கேள்வி கேட்கும் போதுதான், எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணி ஆராய்ந்து பார்க்கும்போது தான் நம்மனால லைஃப்ல நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். வாழ்க்கையோட புதிய கோணங்கள் நமக்கு புரியும், நம்மளோட சிந்தனையும் விரிவாகும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தான் கேள்வி கேட்டு அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது ஏன் நடக்குதுன்ட்டு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சாகணும். அடுத்து நம்பர் செவன், ப்ராப்ளம் சால்விங். நம்ம வாழ்க்கையில தினமும் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம எல்லாரும் பொதுவா என்ன பண்ணுவோம்ட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பிரச்சனையில இருந்து இப்போதைக்கு எஸ்கேப் ஆனா போதும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருப்போம். இப்ப எஸ்கேப் ஆகிட்டா சீக்கிரமே இந்த பிரச்சனை நம்மளை விட்டு போயிடும், அப்புறம் எந்த தொல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷனை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பிரச்சனைக்கான முழுமையான தீர்வை நம்ம கண்டுபிடிக்கிறதே இல்லை. அதுதான் பிரச்சனையே. ஆனா ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன் இப்படி இருக்கவே மாட்டாங்க. ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை முழுசா தீர்க்கிறது தான் அவங்களோட முதல் வேலையா இருக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில எப்பவுமே இருந்தா அது நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அங்கத்தையும் திரும்ப திரும்ப அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு வாய்ப்பை இந்த இன்டெலிஜென்ட் பீப்புள்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷனும் இருக்கும். குறிப்பா ஒரு நிரந்தரமான சொல்யூஷனை அவங்க கண்டிப்பா தேடுவாங்க. ஓகே கைஸ், இந்த ஏழு விஷயங்களும் இன்டெலிஜென்ட் பர்சனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான அடையாளங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஆகணும்னு நினைச்சா இந்த எபிலிட்டிஸை நீங்களும் வளர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்களும் ஒரு இன்டெலிஜென்ட் பர்சனா மாற முடியும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Pranav. Thank you so much. Take care. Bye.